மேசியாவை சந்திக்க விரும்புகிறோம். புதிய மக்களை சந்திக்க நாம் விரும்புகிறோம் இல்லையா? குறிப்பாக முக்கியமானவர்களை சந்திக்க மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். அவர்களை பற்றி அறிந்து கொள்ள நாம் ஆர்வம் கொண்டிருக்கின்றோம். அந்திரேயாவும் பேதுருவும் வாழ்ந்த காலத்திலே பலர் மேசியாவின் வருகையை எதிர்பார்த்தனர். அவர்கள் அவரை தேடி கொண்டு இருந்தார்கள். எதற்காக அவர்கள் மேசியாவை எதிர்பார்த்தனர்? தீர்க்கதரிசிகள் அவர் வருவார் என்று முன் அறிவிப்பு செய்திருந்தனர். ஆனால் அதிக ஆண்டுகள் கடந்துவிட்டன, இன்னும் அவர் வரவில்லை. சிலர் நம்பிக்கையும் இழந்து விட்டார்கள். ஆனால் பலர் மீண்டும் அவருக்காக காத்திருந்தனர். அவர்கள் யாரை எதிர்பார்த்திருந்தார்கள்? அவர்கள் மேசியாவை எதிர்பார்த்திருந்தார்கள். இப்பொழுது இயேசுவை சந்தித்தவர்களை நாம் பார்க்க போகிறோம். யோவான் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ரெண்டு வரை படிக்கின்ற வேளையிலே மேசியாவை சந்தித்த சிலரை இங்கு நாம் நோக்கி பார்க்கலாம். முப்பத்தி ஐந்தாவது வசனம், மறுநாளிலே யோவானும் அவனுடைய சீஷரில் இரண்டு பேரும் நிற்கும்போது இயேசு நடந்து போகிறதை யோவான் கண்டு, இதோ தேவ ஆட்டுக்குட்டி என்றான். அவன் அப்படி சொன்னதை அவ்விரண்டு சீஷரும் கேட்டு இயேசுவுக்கு பின் சென்றார்கள். இயேசு திரும்பி அவர்கள் பின் வருகிறதை பின் செல்கிறதை கண்டு, என்ன தேடுகிறீர்கள் என்றார். அதற்கு அவர்கள், ரபி, நீர் எங்கே தங்கியிருக்கிறீர் என்று கேட்டார்கள். ரபி என்பதற்கு போதகரே என்று அர்த்தமாம். அவர் வந்து என்ன சொன்னார்? வந்து பாருங்கள் என்றார். அவர்கள் வந்து அவர் தங்கியிருந்த இடத்தை கண்டு அன்றைய தினம் அவரிடத்தில் தங்கினார்கள். அப்பொழுது ஏறக்குறைய பத்து மணி வேளையாயிருந்தது. யோவான் சொன்னதை கேட்டு அவருக்கு பின் சென்ற இரண்டு பேரில் ஒருவன் சீமோன் பேதுருவின் சகோதரனாகிய அந்திரேயா என்பவன். அவன் முதலாவது தன் சகோதரனாகிய சீமோனை கண்டு, மேசியாவை கண்டோம் என்று சொன்னான். மேசியா என்பதற்கு கிறிஸ்து என்று அர்த்தமாம். பின்பு அவனை இயேசுவிடத்தில் கூட்டிக் கொண்டு வந்தான். இயேசு அவனை பார்த்து, நீ யோனாவின் மகனாகிய சீமோன், நீ கேபா எனப்படுவாய் என்றார். கேபா என்பதற்கு பேதுரு என்று அர்த்தமாம். மேசியாவை சந்தியுங்கள். அவருக்காக எதிர்பார்த்த அனைவருக்கும் இப்பொழுது மேசியா வந்துவிட்டார். ஒருவருக்கொருவர் சொல்லிக் கொள்கிறார்கள், மேசியாவை சந்தியுங்கள், ஆனால் யோவான் முதலில் இயேசுவை பார்த்து உணர்ந்து கொண்டார், இவர்தான் மேசியா என்று. அந்திரேயாவும் இயேசுவை பார்த்து பின்பதாக பேதுருவிடத்திலே சொல்லுகிறார்கள், மேசியாவின் இயல்பு பற்றிய மூன்று முக்கியமான அடையாளங்களை. அவர் யார்? அவரின் அடையாளம் என்ன? இயேசுவின் அடையாளம் தேவனுடைய ஆட்டுக்குட்டி என்று யோவான் அங்கு ஞான ஸ்நானத்திற்கு அடையாளத்தை காட்டுகின்றார். யோவான் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலே, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கும் தேவனுடைய ஆட்டுக்குட்டி. இந்த வார்த்தை மிகுந்த அர்த்தங்களுடையது. நாம் அனைவரும் பாவம் செய்திருக்கிறோம். நாம் தேவனுடைய மகிமையை அடைய முடியாதபடிக்கு போய்விட்டோம். இதை நம்மால் சரி செய்ய முடியாது. ஆனால் தேவன் இதற்காக ஏதோ செய்திருக்கிறார். என்ன செய்திருக்கிறார்? அவர் உலகத்தின் பாவங்களை நீக்குவதற்காக தேவனுடைய ஆட்டுக்குட்டியை அனுப்பினார், ஆண்டவராய் இயேசுவை. யோவான் ஸ்நானகரின் இரண்டு சீடர்கள் இயேசுவை பார்த்ததும் அவரை தொடர்ந்து சென்றனர். இயேசு திரும்பி அவர்களை பார்த்து கேட்கின்றார், நீங்கள் என்ன தேடுகிறீர்கள்? அவர்கள் பதிலளித்தார்கள், ரபி, நீர் எங்கே தங்கியிருக்கிறீர்? அழைப்போரின் அழைப்பை பாருங்கள். இயேசு அவர்களுக்கு அழைப்பு விடுக்கின்றார், வந்து பாருங்கள். அவர்கள் மேசியாவை பற்றி மேலும் மேலும் அறிய ஆர்வம் கொண்டிருந்தார்கள். அவர்கள் அவருடனே நேரடியாக தங்கி இருக்க விரும்பினார்கள். இது இன்று நமக்கு தெளிவாக சொல்லும் ஒரு நற்செய்தி. இயேசுவை சந்திக்க எந்த தடையும் இல்லை. அவர் என்ன கூறினார்? வாருங்கள், வந்து பாருங்கள் என்று அழைக்கிறார். நாமும் அவர் யார் என்பதை நேரடியாக அறியாமல் இன்றும் சிலர் தங்கள் வீடுகளுக்கு பெரிய வேலிகள் போட்டு பாதுகாவலர்களை வைத்திருக்கலாம். ஆனால் இயேசு அப்படி இல்லை. அவர் என்ன சொன்னார்? வாருங்கள், வந்து பாருங்கள். எல்லாருக்கும் அந்த திறந்த அழைப்பை விடுக்கின்றார். நானும் இந்த அழைப்பை உங்களுக்கு வழங்க விரும்புகிறேன். வாருங்கள், இயேசுவை வந்து பாருங்கள். அவர் எப்படி அறிமுகமாகிறார்? அவரின் அறிமுகம் என்ன? அந்திரேயாவும் அவரோடு சென்ற சீடரும் இயேசுவை சந்தித்தும் அந்திரேயா தன் சகோதரர் பேதுருவை கண்டு சொல்லுகிறார், நாம் மேசியாவை கண்டு கொண்டோம். நம்பிக்கையை கொண்டு எதிர்பார்த்திருந்தவர் இப்போது வந்துவிட்டார். இயேசுவிடம் அழைத்து கொண்டு செல்லுகின்றார். பேதுருவை சந்தித்தவுடன் இயேசு அவரை அறிந்ததாக கூறின ஒரு வார்த்தை என்ன? நீ சீமோன், யோனாவின் மகன், இனிமேல் உன்னை கேபா என்று அழைப்பேன். அதாவது ஒரு கல், ஒரு பாறை. இது அற்புதமான அறிமுகம் அல்லவா?
அந்திரேயா இயேசுவிடம் பேதுருவை அழைத்து கொண்டு வந்தவுடனே, நானும் உங்களை இயேசுனுடனே அழைத்து செல்ல விரும்புகிறேன், நீங்களும் பேதுருவை போல மேசியாவை சந்திக்க ஆயத்தமாயிருக்கிறீர்களா? நாம் மேசியாவை எதிர்பார்த்திருந்தோம், இப்போது அவரை சந்திக்க முடிகிறது. அவர் உங்களை அழைக்கிறார், அவர் உங்களை அறிந்திருக்கிறார், அவர் உங்களை தனது சீடராக மாற்ற விரும்புகிறார். மேசியாவை சந்திக்க வேண்டுமா? அவர் உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக இருக்கிறார். வாருங்கள் என்று அழைக்கும் அவருடைய சத்தத்தை நாம் அறிந்து விரும்பி நம்முடைய மீட்பர் இன்று நானும் அவரை சந்திப்போம் என்று அவரிடத்திலே வருவோமா? வாருங்கள், மேசியாவை சந்திப்போம், ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் கூட மேசியாவாகிய உம்மை சந்திக்கும்படியாக, அறிந்து கொள்ளும்படியாக பேதுருவும் அந்திரேயாவும் சந்தித்தது போல நாங்களும் உம்மை சந்திக்க, உம்மை அறிந்து கொள்ள உம்மிடத்தில் வருகிறோம். எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் கர்த்தாவே, ஆமென்.